தை அமாவாசை முன்னோர் வழிபாடு, தெய்வ வழிபாடு, குறிப்பாக அம்பிகை வழிபாடு, தான தர்மங்கள் செய்வதற்கு ஏற்ற சிறப்பான நாள். தை அமாவாசை அன்னைக்கு தான் அபிராமி பட்டருக்கு அன்னை அபிராமி அமாவாசை அன்னைக்கு பௌர்ணமி நிலவை காட்டினாங்க. அதனால் இந்த நாளில் விரதம் இருந்து புனித நீராடினா பாவங்கள் அனைத்தும் நீங்கிறதோட தலையெழுத்தை கூட மாற்ற சக்தி இருக்குது இந்த தை அமாவாசைக்கு. இப்படிப்பட்ட இந்த தை அமாவாசை இந்த வருடம் 2 முறை வருது. இந்த தை மாதத்தில் ஏற்கனவே ஒரு அமாவாசை முடிஞ்சிடுச்சு. அடுத்த அமாவாசை என்னைக்கு வருது, எப்போ வருது, நாம் எப்படி அதுக்கு விரதம் இருக்கணும், வழிபடணும், இந்த தை அமாவாசை அன்னைக்கு நாம் கொடுக்க போகிற தானம், இந்த மூவருக்கு கொடுக்க போகிற தானம் நம்ம வாழ்க்கையே மாற்றக்கூடிய சக்தி இருக்குது. அது எல்லாம் என்னன்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தை அமாவாசை அப்படின்றது பித்ருக்களோட சாபத்தை போக்கிக் கொள்வதற்கான ஒரு முக்கியமான நாளாக இருக்கும். பொதுவாகவே அமாவாசை நாளில் நம்முடைய முன்னோர்கள் நம்ம காண்பதற்காக நம்மளுடைய வீடு தேடி வரக்கூடிய நாள் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிலும் தை அமாவாசை, ஆடி அமாவாசை போன்ற முக்கிய நாட்களில் நம்முடைய வீடு தேடி வரும் நம்முடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய வழிபாட்டினை செய்யாமல் இருந்தால் அது அவங்களுக்கு ஏமாற்றத்தையும் மன வருத்தத்தையும் ஏற்படுத்தும். இது நமக்கு பித்ருதோஷத்தையும் பித்ரு சாபமாகவும் மாறும். பித்ருதோஷம், பித்ரு சாபம் இருக்கும் குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளில் தள்ளி போவது, குழந்தை பாக்கியம் தள்ளி போவது, பல நாட்களாக தீராத நோய், மனவேதனை, கடன் பிரச்சனை, குடும்பத்தில் நிம்மதியின்மை போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். இதுவரை நாம் அமாவாசை நாளில் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட மறந்திருந்தாலும் தை அமாவாசை அன்னைக்கு மறக்காமல் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து படையலிட்டு அவர்களை நினைச்சு தானம் செய்தால் இதுவரை நமக்கு ஏற்பட்டிருந்த பித்ருதோஷம் நீங்கும். நம்முடைய முன்னோர்களின் மனம் மகிழ்ந்து ஆசி வழங்குவதால் நம்முடைய பித்ருதோஷம் நீங்குவதோட ஜாதகத்தில் நம்முடைய பாக்கியஸ்தானம் பலப்படும். பாக்கியஸ்தானம் பலப்பட்டால் நமக்கு ஏற்பட்டிருக்கும் பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கிடும். தை அமாவாசை, ஆடி அமாவாசை போன்ற முக்கிய அமாவாசை நாட்களில் நாம் அளிக்கும் தானங்கள், படையல்கள் அதை எல்லாத்தையும் நம்முடைய முன்னோர்கள் நேரடியாக வந்து ஏற்பதா ஐதீகம். அதனால் இந்த நாளில் செய்யப்படும் தான தர்மங்கள் மிகவும் முக்கியமானது. இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியாட்டாலும் குறிப்பிட்ட 3 பேருக்கு தானம் வழங்கினாலே நம்முடைய முன்னோர்கள் நாம் செய்யும் வழிபாட்டினை ஏற்று நமக்கு ஆசி வழங்குவாங்க. இந்த 3 பேருக்கு கொடுக்கும் தானம் நாம் செய்த பாவங்கள் மட்டுமின்றி நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவங்களையும் நீக்கி அவர்களுக்கு முக்தியை அளிக்கும் அப்படின்றது நம்பிக்கை. அப்படிப்பட்ட அந்த தை அமாவாசையானது இந்த வருடம் பிப்ரவரி 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. வெள்ளிக்கிழமையில் வரும் அமாவாசை மிகவும் விசேஷமானது.
பிப்ரவரி 9ஆம் தேதி அன்னைக்கு காலை 7:53 துவங்கி பிப்ரவரி 10ஆம் தேதி காலை 4:34 வரை அமாவாசை திதி இருக்குது. இதனால் பிப்ரவரி 9ஆம் தேதி காலை 8 மணிக்கு பிறகு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து பித்ரு வழிபாட்டினை செய்து தானம் கொடுக்கணும். பிப்ரவரி 9ஆம் தேதி அன்னைக்கு மாலைக்குள்ளே கண்டிப்பாக தானம் அளிச்சிருக்கணும். காலை 8 முதல் 11 மணி வரையிலான நேரம் புனித நீராடுவதற்கும், காலை 9 முதல் 10:20 வரையிலான நேரம் தர்ப்பணம் கொடுப்பதற்கும் ஏற்ற நேரமாக சொல்லப்படுது. இந்த நாளில் நாம் தானம் அளிக்க வேண்டியவர்களில் முக்கியமானது காகம். காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைக்கணும். அமாவாசை அன்னைக்கு காகத்திற்கு சாதம் வைத்த பிறகு தான் நாம் சாப்பிட வேணும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இரண்டாவது தானம் அளிக்க வேண்டியது மகாலட்சுமியின் அம்சமாக சொல்லப்படும் பசுமாடு. வீட்டுக்கு அருகில் பசுமாடு வைத்திருக்கும் யாராவது ஒருவருக்கு கோதுமை தவிடு இல்லைன்னா ஏதாவது ஒரு தவிடு வாங்கி தானமாக கொடுக்கணும். மூன்றாவதாக தானம் அளிக்க வேண்டியது மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றான மீன்களுக்கு. வீட்டிற்கு அருகில் கோவில் குளம் இருந்தால் அங்கே இருக்கக்கூடிய மீன்களுக்கு ஒரு கைப்பிடி அளவிற்கு பொறி வாங்கி போடணும். இந்த மூன்று உயிரினங்களுக்கும் தை அமாவாசை அன்னைக்கு தானம் அளிக்கிறதுனால ராஜயோகம் தேடி வரும், நிதி உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளும் நீங்கிவிடும் அப்படின்றது ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையாக இருக்குது. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பலன் கிடைக்குதான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.